இப்போ நம்ம மேரினேட் பண்றதுக்கான ஃபிஷ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுல கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவு பிளைன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவு பெப்பர் தூள், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமா எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இதை நம்ம அப்படியே விட்டுறலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது மேரினேட் ஆகட்டும். இப்போ அது ஹாஃப் அன் ஹவர் அப்படியே நம்ம விட்டுட்டு அதுக்கு தேவையான ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ண போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துட்டு அதுல ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதுல ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியா சாப் பண்ணிட்டு அதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அது நல்லா சாட் பண்ணிக்கோங்க. அது ஒரு 2 வாட்டி நல்லா சாட் பண்ணதுக்கு அப்புறமா அதுல இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணும்போதே உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ நீங்க பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டொமேட்டோவை இந்த மாதிரி குட்டி குட்டியா சாப் பண்ணிட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அது நல்லா மேஷ் பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ அது இந்த அளவு நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா அதுல கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிருக்கோம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு பிளைன் சில்லி பவுடர், ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு தூள், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நல்லா மேஷ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா சாட் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி ரெண்டு கனவாவை ஓரமா எடுத்து வச்சிருந்தோம் சொன்னோம் இல்லையா, அதை குட்டி குட்டியா பீஸ் போட்டு இந்த மாதிரி அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அதை நல்லா நம்ம சாட் பண்ணிக்கலாம். அது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் ஆகிருக்கு. இது ரொம்ப குக் ஆனாலும் ரப்பர் மாதிரி ஆயிடும். ஸோ இந்த அளவு அது குக் ஆயிட்டா போதும். அது ஒரு 2 to 3 minutes cook பண்ணாலே போதும். இப்போ அதுல இந்த மாதிரி லைட்டா ஒதுக்கி விட்டுட்டு அதுல நம்ம ஒரு முட்டையை ஆட் பண்ண போறோம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு குழி ஃபார்ம் பண்ணிட்டு அதுல நம்ம ஒரு முட்டையை உடைச்சு ஊத்திக்கலாம். அதை இந்த மாதிரி லேசா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது இந்த அளவு ஒரே பொடி மாஸ் மாதிரி ஆகிடும். அதுல இப்போ நம்ம கொஞ்சமா கொத்தமல்லி இலையை தூவி விட்டு அது ஒரு 2 வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடும். இப்போ நம்ம ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கனவா மீன் எடுத்து இந்த மாதிரி அதை கோன் ஷேப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்டஃபிங்கை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இந்த மாதிரி புடிச்சு அதை நம்ம இதுக்குள்ள ஸ்டஃப் பண்ண போறோம். அது ஸ்டஃப் பண்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அது நீங்க ஸ்பூன்லாம் வச்சு பண்ணா உங்களுக்கு அது கரெக்டா ஸ்டஃப் ஆகாது. ஸோ நம்ம கை வச்சு தான் இதுல ஸ்டஃப் பண்ணி ஆகணும். பாருங்க, அந்த மாதிரி கொஞ்சமா எடுத்து அதை நல்லா நம்ம உள்ள அழுத்தி விட்டுக்கணும். அது ரொம்ப ஓவர்ஃபுல் ஆகிற மாதிரியும் நம்ம ஸ்டஃப் பண்ணக்கூடாது. அது எல்லாமே இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டஃபிங் வெளியே வந்துடக்கூடாதுன்றதுனால அதை இந்த மாதிரி லேசா மடிச்சு அதுல நம்ம டூத் பிக் இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த மாதிரி பேக் பண்ணிக்கோங்க. அதுல ஸ்டஃபிங் நம்ம ஃபுல்லா வச்சோம்னா இந்த மாதிரி டூத் பிக் வச்சு நீங்க ஒரு பேக் பண்ண முடியாது. சோ ஸ்டஃபிங் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நாங்க இன்னொரு காட்டுறோம் பாருங்க. இந்த மாதிரி அதை வச்சு நல்லா மடக்கிட்டு ஒரு டூத் பிக் அதுல நீங்க குத்தி விட்டீங்கன்னா அவ்வளவுதாங்க, பேக் ஆயிடும். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணி ரெடியா வச்சுக்கிட்டோம். இப்போ இது எல்லாமே பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துட்டு ஷாலோ ஃப்ரை பண்றதுக்காக இதுல லேசா நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க கனவா பீசஸ் இதுல நம்ம 2 3 நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 2 பீஸ் ஆட் பண்ணிட்டு அது நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அது நல்லா பரட்டி பரட்டி போட்டு அது ஒரு ஃபுல்லாவே அது வந்து ஃப்ரை ஆகிற அளவு அதை வறுத்துக்கோங்க. இது வெடிக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயப்படுவீங்க. ஆனா இது வெடிக்காது. கொஞ்சம் சிம் பண்ணி வச்சு அது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா நீங்க மேல ஒரு மூடி போட்டு நீங்க வறுத்துக்கோங்க. ஆனா நடுவுல நடுவுல இந்த மாதிரி நீங்க அதை எல்லா பக்கமும் ஃப்ரை ஆகிற மாதிரி பாத்துக்கணும். அவ்வளவுதாங்க. ஒரு 5 மினிட்ஸ்ல இது நல்லா ஃப்ரை ஆகிடும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் நீங்க எடுத்து ஒரு வச்சிருந்தா அவ்வளவுதாங்க, நம்ம கனவா மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, அதை கட் பண்ணி காட்டுறேன். அது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதை நீங்க ஒரு ஈவினிங் ஸ்நாக்கா கூட சாப்பிடலாங்க. இது சாப்பிடும் போது உங்களுக்கு அவ்வளவு ஜாலியா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கனவா மீன் ஃப்ரையா உங்க வீட்ல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம்.